1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16 வசனம். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. என் தேவையில்லாமல் கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அப்படின்னு ஒரு வார்த்தை ஏன் போடப்பட்டிருக்கு? இப்போ நீங்கள் அதை பார்த்துட்டே வந்தீங்கன்னா, ஜென்ம சுபாவமான மனுஷனோ, 13 வசனத்தில் நாங்கள் அப்படின்றான், 14 ஜென்ம சுபாவமான மனுஷனோ. இப்போ பவுலுக்கு எதிரான நிலையில உள்ளவன் தான், அல்லது மாறான நிலையில உள்ளவன் தான் ஜென்ம சுபாவ மனுஷன். அதுக்கப்புறம் ஆவிக்குரியவன் என்று சொல்லிவிட்டு எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாகியிருக்கிறது. கிறிஸ்து கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு முரணான விஷயங்கள். கர்த்தருடைய சிந்தையை அறியாதவர்கள் அவர்கள் கர்த்தருக்கு போதிக்க முயற்சிப்பார்கள். கர்த்தருக்கு நாம போதிக்கக்கூடாது. கர்த்தருடைய சிந்தையை அறிந்து கொள்வது சாத்தியம், அவர்தான் ஆவிக்குரியவன். கர்த்தருடைய சிந்தையை, அவருடைய மனதில் என்ன இருக்கிறது, பவுலை தெரிந்து கொள்ளும்போது ஆண்டவர் சொன்னார், திருவுளத்தை அறிந்து கொள்வதற்கும் நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் பவுலை குறித்து பேசினார். கர்த்தரை தரிசிக்கவும் அவருடைய குரலை கேட்கவும் 22ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 14ஆம் வசனம். அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும் நீதிபரரை தரிசிக்கவும் அவருடைய திருவாய்மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். தரிசிக்க, குரலை கேட்க மட்டும் இல்லை, தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும், ஆண்டவருடைய உள்ளத்தை நீ அறியவும். ஆண்டவருடைய உள்ளம், ஆண்டவருடைய சிந்தை எல்லாம் ஒன்று தான். அது ஒரு மேலான அனுபவம், ஒரு பெரிய பாக்கியம். நான் போன வீடியோவில் சொன்னேன், ஆவிக்குரியவர்களுடைய அவர்களே ஆராய முடியாது. அப்ப கர்த்தரை எப்படி ஆராய முடியும்? அவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு ஞானம் உள்ளவர், அப்புறம் எப்படி ஆராய முடியும்? அவர் மனசுல என்ன நினைக்கிறாருன்னு எப்படி அறிய முடியும்? அது பெரிய பாக்கியம். கணவன் மனசுல என்ன வச்சிருக்கிறாரு, மனைவி மனசுல என்ன வச்சிருக்கிறாருன்னே 30 வருஷம் 40 வருஷம் வாழ்ந்தவர்களுக்கு, கணவனோடு வாழ்ந்தவர்கள், மனைவியோடு வாழ்ந்தவர்களுக்கு அவன் என்ன நினைக்கிறாருன்னு, பெரும்பாலும் என்ன நினைக்கிறாருன்னு அவங்களுக்கு தெரியும். சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியாம போயிடுறாங்க. ஆனா ஆண்டவருடைய தேவாதி தேவனுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்றது அறியறதுன்றது சாதாரண விஷயம் அல்ல. அதுதான் ஒரு ஆவிக்குரியனுடைய காரியம். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக. அவன் கர்த்தருக்கு போதிக்க மாட்டான், கர்த்தரிடத்திலிருந்து கற்றுக்கொள்வான். ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் என்ன பண்ணுவான்? அவன் கர்த்தருக்கு போதிப்பான். ஆண்டவரே நீங்க எப்படி செய்யணும், பேதுரு பாருங்க, பேதுரு என்ன பண்ணான்? ஆண்டவரை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போனான். ஆண்டவர் சொன்னார், நான் சிலுவையில் பாடுபடணும்ப்பா, நான் பாடுபட்டு என் உயிரை கொடுக்கணும், எனக்கு அப்படி ஒரு காரியம் வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு உடனே, எக்ஸ்கியூஸ் மீ ஆண்டவரே அப்படின்னா என்னன்னு கேட்டார். கொஞ்சம் வாங்கன்னு தனியாக கையை பிடிச்சி கூட்டு போய், இப்படியெல்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, உங்களுக்கெல்லாம் பாடு வரக்கூடாது, உங்களுக்கெல்லாம் மரணம் வரக்கூடாது என்று ஆண்டவருக்கு போதிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அப்போது பேதுரு அவன் ஒரு மாம்சீகமானவனாக அல்லது ஒரு ஜென்ம சுபாவம் உள்ளவனாக காணப்பட்டான். மத்தேயுனுடைய புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு அவருக்கே ஆண்டவருக்கே கிளாஸ் எடுக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவரே நீங்கள் எப்படி செய்யுங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கொடுங்க. விருப்பத்தை சொல்றது வேற. ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு விருப்பம் இருக்கு, அதை உங்களுக்கு சித்தமான நிறைவேற்றும் நம்ம சொல்றது ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு தான் வேணும், இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணும், அந்த விருப்பத்தை கேட்கறது தப்பு இல்லை. அதை நீங்கள் இப்படி செய்யணும். ஆண்டவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, என்ன செய்யணும்னு ஆண்டவருக்கு சொல்லி கொடுக்கறது, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக. அது ஒரு ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் தான் செய்வான். ஆவிக்குரியவன் என்ன செய்வான்? ஆண்டவருடைய உள்ளத்துல என்ன இருக்கு என்பதை அறிவான். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. தன்னுடைய மனதையும் கிறிஸ்துவின் மனதை போல மாற்றிக்கொள்வான். அதுதானே பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். கிறிஸ்துவனுடைய சிந்தையை பத்தி பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் மிக அழகாக மிக சிறப்பாக நமக்கு எடுத்து சொல்கிறது. நல்லா தெரிஞ்ச வசனம், மிக முக்கியமான வசனம். பிலிப்பியர் 2:5, கிறிஸ்து Jesus விலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். கிறிஸ்து Jesus விலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. என்னுடைய மனது Jesus வின் மனதை போல மாற வேண்டும். ரொம்ப சுருக்கமாக அதை சொல்றதா இருந்தா, எளிமையா சொல்றதா இருந்தா, என்னுடைய மனது Jesus வின் மனதை போல மாற வேண்டும். Jesus வின் மனது எப்படிப்பட்டது? அது தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாது. அந்தஸ்து, ரேங்க், பட்டம், பதவி, அந்தஸ்து, நாற்காலி, இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காது. அதை எந்த நேரத்திலும் அதை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிற மனது, தம்மை தாமே வெறுமையாக்கி எதையும் இழப்பதற்கு ஆயத்தமாக இருக்கும். வெறுமையாக்கப்படுவது என்பது தன்னைத்தாமே வெறுமையாக்கினா தன்னைத்தானே சில காரியங்களை விட்டு கொடுப்பதற்கு, சிலரை விட்டு விட்டு கொடுப்பதற்கு தன்னைத்தானே அர்ப்பணிப்பது. வெறுமையாக்கப்படுவது என்றால் சிலவற்றை விட்டு விடுவதற்கு அல்லது இழந்து போவதற்கு ஒப்பு கொடுப்பது. ஆகவே இழந்து போவதற்கும் விட்டு கொடுப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிற ஒரு மனது. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். தன்னுடைய ரூபம் அவ்வளவு மரியாதையான ஒரு தோற்றம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, ஒரு அடிமையின் ரூபம் எடுப்பதற்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு ரூபம் இல்லை, பரவாயில்ல, அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது மரியாதை இல்லை, ஒரு இடத்துல மரியாதை கொடுக்கப்படலை. தேவனுடைய ரூபம் என்பது கனத்துக்குரிய மகிமைக்குரிய ரூபம், மனிதனுடைய ரூபம் என்பது அடிமையின் ரூபம். அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம். மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். கீழ்ப்படிவதற்கு ஒரு மனது சம்மதிப்பது ரொம்ப கஷ்டம். கீழ்ப்படிதலில் பல பிரச்சனைகள் இருக்கு, பல சிக்கல்கள் இருக்கு. தேவையில்லாம இப்படி ஒரு சட்டத்தை போட்டிருக்கான் சொல்லுவாங்க, தேவையில்லாம இப்படி ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கான். சில நேரங்களில் அது கீழ்ப்படிகிறதுக்கே கூட கஷ்டமாக தான் இருக்கும். நடைமுறையில் பல கஷ்டம், பல விதத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கீழ்ப்படிவது, அதில் எந்த ஒரு வாக்குவாதம் பண்ணாமல், அதை கேள்வி கேட்காம, அவர் தேவ ஆலயத்திலேயே உட்கார்ந்துடணும்னு ஆசைப்பட்டார் Jesus கிறிஸ்து. 12 வயசுல தேவ ஆலயத்திலே உட்கார்ந்துடணும். 3 நாளாக உட்கார்ந்துட்டார். வசனத்தை பற்றி அங்கே இருக்கிற ஊழியக்காரர்களோடு விவாதிக்கிறார். நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டியது இல்லையா கேட்கிறார். அவருக்கு அப்படியே ஆலயத்துல சாமுவேல் 3 வயசுலேயே போய் ஆலயத்தில் உட்கார்ந்துட்டான். Jesus வால 12 வயசுல அவர் ஆலயத்தில் இருக்கிறதுக்கு விடலை. தேவனுடைய குமாரனை, தேவனுடைய வார்த்தையை ஒரு மனிதன், சாதாரண மனுபுத்திரன் சாமுவேலை 3 வயசுல ஆலயத்துல கொண்டு விட்டுட்டாங்க. அது கூட Jesus வுக்கு கிடைக்கல. இயேசு நினைச்சிருக்கலாம், 3 வயசுல சாமுவேலை கொண்டு ஆலயத்துல விட்டாங்க, 12 வயசுல என்ன விட மாட்டேங்கிறாங்க, அதுவும் என்னுடைய பிதாவின் வீடு இது, அது வளர்ப்பு அப்பா யோசேப்பின் வீடு, என் சொந்த அப்பா பிதாவின் வீடு, இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதா? அவங்க ஒத்துக்கல. வளர்ப்பு அப்பா யோசேப்பும் மரியாளும் ஒத்துக்கல, அம்மா மரியாளும் ஒத்துக்கல. இல்லை, எங்க கூட வந்திருப்பா, எங்க ஊருக்கு வந்துரு, எங்க வீட்டுக்கு வந்துரு. கீழ்ப்படிந்தார். அவர் கீழ்ப்படிந்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
இவர்தான் என்னுடைய சொந்த அப்பா கிடையாது, வளர்ப்பு அப்பா தானே. அறிந்து கொண்டு விட்டார். அதுக்காக கீழ்ப்படியாமல் இல்லை, கீழ்ப்படிந்தார். ரோம அரசாங்கத்துக்கு கீழ்ப்படிந்தார், வரி செலுத்தினார். தேவ ஜனத்தை, தேவனுடைய பிள்ளைகளுடைய தேசத்தை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். அவனுக்கு போய் வரி கொடுக்கணுமா? வரி கொடுத்தார், கீழ்ப்படிஞ்சார். கீழ்ப்படுகிற மனது அது ரொம்ப உன்னதமான மனது. தாழ்த்தினார். மற்றவங்க நம்மளை தாழ்த்துறதுன்றது வேற. ஆனா மற்றவங்க நம்மளை தாழ்த்துறது சில நேரங்களில் நடக்குது. நம்மை நாமே தாழ்த்துவது என்பது ரொம்ப கஷ்டம். தன்னைத்தானே தாழ்த்தக்கூடிய ஒரு மனது, கீழ்ப்படுகிற மனது, அதுதான் தேவனுடைய சிந்தை, அதுதான் கிறிஸ்துவின் சிந்தை. அதுபோல நம்முடைய மனது மாற வேண்டும். அதுதான் ஆவிக்குரியவன் என்பதற்கான ஒரு பக்குவம். கர்த்தர் அதை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமென்.